ஹாய், ஹலோ, நான் உங்கள் HomyCricket Hari. நான் இந்த வீடியோ தமிழில் தான் மேக் பண்ணுறேன். பட் நம்ம வியூவர்ஸ் வந்து தெலுங்கு, கன்னடா, ஹிந்தி, மோஸ்ட்லி ஹிந்தி, பெங்கால் எல்லாத்துலேயும் இருக்காங்க. ஆனால் எனக்கு அதெல்லாம் தெரியாது. எனக்கு ஹிந்தி மட்டும் கொஞ்சம் தெரியும். அதை வச்சு எப்படியோ மேனேஜ் பண்ணி எப்படியோ சேனல் ரன் பண்ணிட்டுருக்கேன். பட் ஏன்னா ஃபுல் வீடியோ வேறு லாங்குவேஜில் பேச முடியாது, தமிழில் தான் பேசி ஆகணும். ஆக்சுவலாக எதுக்கு இந்த வீடியோ மேக் பண்ணுறேன்னா, நான் வந்து இது வரைக்கும் 3 சேனல் வச்சுருக்கேன். ஆனால் ஒன்றில் மட்டும் தான் கண்டினியூஸாக வீடியோ போட்டுட்டு இருக்கேன், அது லைவ் போட்டுட்டு இருக்கேன், அதில் தான் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் இப்போதைக்கு எனக்கு ஒரு சேனல் கூட மானிட்டைஸ் ஆகலை. உங்களுக்கு வந்து யூடியூப் மானிட்டைசேஷன் க்ரைட்டீரியா வந்து என்னன்னா 2 இருக்கு. ஒன்று வந்து ஷார்ட்ஸில் 90 டேஸ்க்குள்ள 10 மில்லியன் வியூஸ் ரீச் பண்ணும். இன்னொன்று வந்து 1 இயர்க்குள்ள 4000 ஹவர்ஸ், 4000 வாட்ச் ஹவர்ஸ் வந்துருக்கணும். உலகம் ஃபுல்லும் 4000 மணி நேரம் வீடியோ பார்த்துருக்கணும். இதுதான் க்ரைட்டீரியா. நான் ஃபர்ஸ்ட் ஷார்ட்ல தான் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருந்தேன். பட் ஆனால் அது வேலைக்கு ஆகலை. அது ஒரு பெரிய கதை, அது ஒரு பெரிய கதை, அதை நான் அப்புறம் சொல்றேன். அடுத்து இப்போ வந்து என்னன்னா லைவ் வீடியோ, அடுத்து லைவ் வீடியோ வந்தேன். ஓகே, ஏன்னா நான் வந்து என்ன சொல்றது, ஒரு ஆத்தென்டிக்கான youtube channel வச்சு ரன் பண்ணல. ஒரு நல்ல கேமராவோ, கேமரா குவாலிட்டி இல்லை ஃபோனோ, மைக்கோ, ஒரு ப்ராப்பராக கண்டென்ட் கூட ஒரு நல்ல கண்டென்ட் தான். பட் ஆனால் என்ன சொல்றது, இந்த மாதிரி எந்த இதுவும் இல்லாம நான் ரன் பண்ணிட்டு இருக்கனால எனக்கு வந்து வீடியோ போட முடியாது. ஷார்ட்ஸே இல்லை லைவ் வரலாம், ரெண்டு தான் நமக்கு செட் ஆகும். சரி, ஷார்ட்ஸ் வராதுன்னு சொல்லி லைவ் வந்துட்டேன். லைவ்ல வந்து இப்போ என்ன பிரச்சனைனா, அதாவது லைவ்ல என்ன பிரச்சனைனா, லைவ் வந்து நம்ம லைவ் போடுறோம், எல்லாரும் பாக்குறாங்க. அது முடிஞ்சதுக்கு அப்புறம் எவ்வளவு வாட்ச் அவர் வந்திருக்குன்றது காட்டாது நமக்கு. லைவ் முடிஞ்சோடனே ஒரு ஸ்கிரீன் வரும், அதுல வந்து காட்டாது. நம்ம வந்து நம்மளுடைய குரோம்ல யூடியூப் ஒய்டி ஸ்டுடியோ குரோம்ல போய் ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா அதுல வந்து ஒரு வாட்ச் அவர் காட்டும். அது வந்து உண்மையான வாட்ச் அவரான்றது நமக்கு தெரியாது. இப்போ அதுலதான் என்ன பிரச்சனைனா, எனக்கு வந்து நான் ஃபர்ஸ்ட் லைவ் போடும்போது ஓரளவு கரெக்டா வந்துச்சு. இப்போ ஒரு மணி நேரம் நான் லைவ் வீடியோ போடுறேன், 60 பேர் பாக்குறாங்க ஆவரேஜானா 60 மணி நேரம். ஆனா அந்த பேஜ்ல எப்படி காட்டும்னா ஒரு 70% அவ்வளவுதான் காட்டும், 45 அவ்வளவுதான் காட்டும். ஆனா ஆவரேஜ் வந்து 60 இருக்கும், அவ்வளவு பேர் வந்திருப்பாங்க, நமக்கும் தெரியும் பாக்குறது. ஆனா 45 மணி நேரம் தான் காட்டும். அது வந்து ஆட் ஆகுறது எவ்வளோன்றது தெரியாது. அதாவது நமக்கு இன்னைக்கு நம்ம வீடியோ போடுறோம்னா யூடியூப் ஸ்டூடியோல, ஒய்டி ஸ்டுடியோல நமக்கு வந்து அந்த எலிஜிபிலிட்டிக்கு இது அந்த இது காட்டும். அதுல வந்து இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ போடுறோமோ அதை வந்து அதாவது 5 டேஸ் பேக்ல இருக்கும். இப்போ இன்னைக்கு 30னா 25th டேட்டுக்குள்ளதான் காட்டும். இப்போ இன்னைக்கு 30th அக்டோபர்னா 25th October அதை தான் காட்டும். அப்போ நமக்கு எவ்வளோ கரெக்டாக ஆட் ஆகுதுன்னு தெரியாது வாட்ச் ஹவர்ஸ். இந்த மாதிரி நான் முதல் போடும்போது ஓரளவுக்கு ஆட் ஆச்சு, அது ஃபுல்லாக ஆட் ஆகல. இப்போதான் 60 மணி நேரம் வருது அப்படின்னா 40 மணி நேரம் அந்த மாதிரி ஆட் ஆச்சு. ஒரு 4000 மணி நேரம் ரீச் பண்ணணும் எலிஜிபிலிட்டிக்கு. நான் வந்து 2500 மணி நேரம் டக்கு டக்குன்னு வந்துருச்சு, ஒரு 1.5 மாசத்துலேயே வந்துருச்சு. அதுவும் என்ன சொல்றது, நான் வந்து இங்க இருந்து இப்போ நான் மதுரையில இருக்கேன். நான் வந்து விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட் வேலைக்கு போறேன். இங்க இருந்து ஒரு 2 hours journey up and down சேர்த்தா 3 hours 3.5 hours வந்துடும். அந்த கொஞ்ச நேரத்துல தான் நான் வீடியோ போடுறேன். கண்டினியூஸாக பேசிட்டு இருந்தேன், இப்போதான் கட் பண்ணேன். அதாவது ரொம்ப சாரி. நான் என்னன்னா ஃபர்ஸ்ட் நான் என்ன டைப் ஆஃப் வீடியோ போடுறேன்னு சொல்ல மாட்டேன். நான் வந்து வீட்டுக்குள்ளேயே இந்த ரூம்குள்ளேயே கிரிக்கெட் விளாண்டு போடுவேன். நானே சவுத்தில் பால் போட்டு கிரிக்கெட் விளாண்டு லைவாக போடுவேன். ஷார்ட்ஸில் எப்படி போடுவேன்னா, இப்போ நீங்கள் ஏதாவது மேட்ச் நடந்திருக்கு அப்படின்னா இன்னைக்கு என்னெல்லாம் நடந்திருக்கு, இப்போ இன்னைக்கு யாராவது அவுட் ஆயிருப்பாங்க, போல்ட் ஆயிருப்பாங்க, ஸ்விங் ஆயிருக்கும், பால் ஸ்விங் ஆகி போல்ட் ஆயிருக்கும். உங்களுக்கு கிரிக்கெட் பார்த்தீங்கன்னா புரியும். அதாவது நான் இங்கே வீட்டிலேயே சோத்துல பண்ணி போடுவேன். அந்த மாதிரி இன்னைக்கு இவர் இந்த மாதிரி பால் போட்டார், அந்த ஆக்ஷன் நானே பண்ணி போடுவேன். தான் என்னோட கண்டென்ட்டு. ஸோ நான் கிரிக்கெட் சேனல்னால ஓரளவுக்கு எல்லாரும் வந்துடுவாங்க, ஓரளவு வியூஸ் எல்லாம் டக்கு டக்குன்னு இதாச்சு. 2500 மணி நேரம் வந்துருச்சு. ஒரு 1.5 மாதத்துக்குள்ளேயே டக்குன்னு 2500 மணி நேரம் வந்துருச்சு. இப்போ என்ன பிரச்சனைனா, அதுக்கப்புறம் எப்படி ஆக ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா, இது எனக்கு மட்டும்தான் ஆகுதா, எல்லாருக்கும் ஆகுதா என்ன எனக்கும் புரியல. இல்லை ஏஐ வந்ததுக்கப்புறம் அந்த மாதிரி ஆகுதா என்னன்னு புரியல. ஃபர்ஸ்ட் 2500 ஓரளவு கரெக்டாக வந்துருச்சு. ஒரு 80 நான் என்ன எஃபர்ட் போடுறேனோ அதுக்கு ஒரு 80% வந்துருச்சு. அதுக்கடுத்து என்ன ஆகுதுன்னா, இப்போ அதே 60 பேர் பார்க்குறாங்க ஒரு மணி நேரம். அப்போ 60 மணி நேரம் தான் கணக்கு. ஃபர்ஸ்ட் எப்படி காட்டுச்சுன்னா 45,000 மணி நேரம் பார்த்துருக்காங்க அப்படின்னு காட்டுச்சு. இப்போ எப்படி காட்டுதுன்னா 28 மணி நேரம் அந்த மாதிரி காட்டுது. அதாவது பாதிக்கும் குறைவாக காட்டுது. ஆட் ஆகுறது 20 மணி நேரம் அவ்வளோதான் ஆட் ஆகுது. இப்போ எவ்வளோ கஷ்டம் பாருங்க. இப்போ எப்படின்னாச்சுன்னா, முதல் 2500 மணி நேரம் கம்மியான வியூஸ் வந்து நிறைய வாட்ச் அவர் வந்துச்சு. அடுத்து எனக்கு அந்த லைவ் மூலயமா நிறைய ஆடியன்ஸ் கிரியேட் ஆயிட்டாங்க. அவங்க தொடர்ச்சியாக வந்து பார்க்குறாங்க. இப்போ ஆஃப்டர் 2500 வாட்ச் அவர் எனக்கு வந்து என்ன சொல்றது, நிறைய வியூஸ் வருது, நிறைய மணி நேரம் பார்க்குறாங்க, தொடர்ச்சியாக இருந்து பார்க்குறாங்க. ஆனால் அதை விட எனக்கு கம்மியான வாட்ச் அவர் ஆட் ஆகுது. இந்த மாதிரி ஒரு எத்தனை மாதம், ஒரு 2 மாதம் இந்த மாதிரி போயிட்டு இருக்கு. அப்படியே டெய்லி ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்ன நான் இவ்வளோ பேர் பார்க்குறாங்க, ஆனால் எப்படி சொல்றது, இவ்வளோதான் வாட்ச் அவர் ஆட் ஆகுது, டெய்லி 20 மணி நேரம், 12 மணி நேரம், அப்படி இன்னும் முடியல மானிட்டைசேஷன். அப்படியே ரொம்ப கஷ்டமா இருக்குது. எனக்கு மட்டும் தான் ஆகுதா என்ன எது எனக்கு புரியல, ஏன் அப்படி ஆகுது அப்படின்னு புரியல. இப்போ உங்களுக்கு உதாரணத்துக்கு சொல்றேன்னா, இப்போ நீங்கள் ஒரு தேட்டர் வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அதில் வந்து ஒரு 50 சீட்டு தான் இருக்கு, டிக்கெட் ப்ரைஸ் கம்மி.
ஸோ உங்களுக்கு வந்து கம்மியான வருமானம் தான் வரும். ஒரு மாதத்துக்கு ஒரு 40,000 வருதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து நீங்கள் செலவு பண்ணி ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டீங்க. இப்போ வந்து தேட்டர் எல்லாமே டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு ஆயிடுச்சு. சீட்ஸ் எல்லாமே இப்போ ஒரு 200 சீட்ஸ் ஆயிடுச்சு. டிக்கெட் ப்ரைஸும் அதிகமாகிடுச்சு, நல்லா இருக்குது, தொடர்ச்சியாக வந்துட்டே இருக்காங்க. ஆனால் உங்களுக்கு பழைய வருமானத்தை விட கம்மியாக வந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி தான் இப்போ எனக்கு இருக்குது. ஏன் அப்படி, எவ்வளோ ஏன் இப்படி நடக்குதுன்னு புரியலை. நானும் பொறுத்து பொறுத்து பார்த்தேன். சரி வீடியோவே போட்டுருன்னு போட்டேன். இது வேற நம்ம ஆடியன்ஸுக்கு புரியுமான்னு தெரியல, மற்றவங்கெல்லாம் ஹிந்திக்காரங்களா இருப்பாங்க. அதான் ரொம்ப கஷ்டம் யூடியூப் நடத்துறதுன்றது, ரொம்ப கஷ்டம் அது. இதில் இன்னொன்று நான் என்ன நோட் பண்ணேன் அப்படின்னா, இப்போ வந்து நான் 1 மணி நேரம் வீடியோ போடுறேன், ஒரு 100 பேர் பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. தொடர்ச்சியாக ஆவரேஜாக 100 பேர் பார்க்குறாங்க, அப்போ 100 மணி நேரம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த 1 மணி நேரம் நான் விளாண்டுட்டே இருக்கேன். இங்கே வச்சிருந்தா இங்கே பாருங்க, ஒரு நிமிஷம், இந்த ஸ்டெம்ப்பு நான் விளாண்டுட்டே இருக்கேன் அப்படின்னா விளாண்டுட்டே இருக்கேன், இடையில வந்து பேசுவேன். இப்போ ஏதாச்சும் கிரிக்கெட் நடந்திருக்கும், ஏதாச்சும் பேசுறேன், யார்கிட்ட பேசுறேன் அப்படின்னா அந்த பேசுறத கணக்கு எடுக்க மாட்டேங்குது. அது எப்படி நான் நோட் பண்ணேன்னா, இப்போ அதுக்குன்னே ஒரு நாள் வந்து ஒரு 5 நிமிஷம் விளாண்டுட்டு மற்ற நேரம்லாம் ரொம்ப நேரம் பேசிட்டே இருந்தேன். ஆடியன்ஸ் இருந்து பாக்குறாங்க, ஓரளவுக்கு பாக்குறாங்க. அதுக்கேற்ற வாட்ச் அவர் வர மாட்டேங்குது, ரொம்ப கம்மியா வருது. இப்போ நான் பழசு சொன்னேன் பார்த்தீங்களா, ஏற்கனவே கம்மியா வருதுன்னு, அதுக்கும் கம்மியா வருது. ஏன் அப்படி இருக்கு? எனக்கு மட்டும்தான் அப்படி இருக்கா அப்படின்னு புரியல. நான் பல பேரோட லைவ் என்ன சொல்றது, மற்றவங்க எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பாக்குறதுக்காக சும்மா மற்றவங்க லைவ் போய் பார்ப்பேன். சும்மா உட்காந்து பேசிட்டே இருப்பாங்க, 2 பேர் தான் இருப்பாங்க. அவங்களாம் எப்படி மானிட்டைஸ் ஆகுமோ என்ன புரியல. ஸோ உங்களுக்கு உங்க டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க, யூடியூப்ல தேவையில்லாம வேஸ்ட் பண்ணாதீங்க. நீங்க ஒரு ப்ராப்பரான ஆத்தென்டிக்கான YouTube channel வச்சிருந்தீங்க, நல்ல கண்டென்ட் இருக்கு, நல்ல கேமரா மைக் எல்லாமே செலவு பண்ண ரெடியா இருக்கீங்க அப்படின்னா யூடியூப்ல இருங்க. இல்லாட்டி அவ்வளவுதான். சும்மா நம்மளும் இருக்கோம் ஏதாச்சும் ஒன்று போடுவோம் அப்படின்னு சொல்லி போட்டிங்கன்னா நீங்கள் வாட்டி யூடியூப்ல போயிட்டே இருக்கும். ஆனால் மானிட்டைசேஷன் ஆகாது, அது வேஸ்ட். அப்படி ஆனாலும் வேஸ்ட்டு. நம்ம கூட எப்படியும் ஆயிரும். நம்ம கிரிக்கெட் தான் போடுறோம், எல்லாரும் பார்ப்பாங்க, ஹிந்திக்காரங்க நிறைய பேர் பார்ப்பாங்க, எப்படி ஆயிரும். ஆனால் அந்த ஒர்க்குக்கான பலன் பாதியாச்சும் கிடைக்கணுங்க. அதுதான் நான் சொல்றேன், பாதி கிடைச்சாலும் போதும், அது கூட கிடைக்க மாட்டேங்குது. யூடியூப் சேனலை சும்மா நீங்களா பேசிட்டு ஏதாச்சும் உங்களை பத்தி போடுறது அந்த மாதிரி இருந்துச்சுன்னா பெருசா ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது. ஒரு சில அழகா இருக்கவங்க அவங்கள பாக்குறாங்க கேர்ள்ஸ்னா அந்த மாதிரி ஒரு வியூஸ் இருக்கு. நான் போய் பார்ப்பேன் லைவ், மற்றவங்க லைவ்ல எப்படி இருக்கு, சும்மா ரேண்டமா போய் பார்க்கும்போது இந்த மாதிரிலாம் இருக்கு. மற்றவங்கள சும்மா இருந்துட்டு அவங்க சமைக்கிறது, அவங்கள பத்தி 3 மணி நேரம் 4 மணி நேரம் பேசுறாங்க. ஆனா டாலர் சிம்பிள் காட்ட மாட்டேங்குது, மானிட்டைசேஷன் ஆகலை அவங்களுக்குலாம், வெரிஃபிகேஷன் கூட ஆகலை உங்களுக்கு. பல பேர் கேட்கலாம், சரி நான் வந்து ஒரு ஃபோன் வச்சிருக்கேன், அதில் லைவ் போடுறேன், வந்தா வருது வராட்டி போகுது, அது வரைக்கும் போட்டுட்டே இருக்கேன், 3 மணி நேரம் 4 மணி நேரம் லைவ் போடுறாங்க.
ஓகே, நான் எதுவும் இன்வெஸ்ட் பண்ணல, மணி எதுவும் லாஸ் ஆகலை, வந்தால் வருது வராட்டி போகுது, வர்ற வரைக்கும் லாபம், அந்த மாதிரி போகிறாங்க. ஆனால் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் உங்களோட நிம்மதியை இன்வெஸ்ட் பண்ணி தான் அந்த சேனலாக நடத்துகிறீங்க. 3 மணி நேரம் 4 மணி நேரம் நீங்கள் ஃபோனை வச்சு லைவ் போடாமல் நீங்கள் நார்மலாக சமைக்கிறதுக்கும், இல்லை 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஃபோனை வச்சு லைவ் போட்டு சமைக்கிறதுக்கும் நார்மலாக சமைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. உங்கள் நிம்மதி கெட்டு போகுங்க, அதான் சொல்கிறேன். இப்போ நான் வந்து ஒரு அரை மணி நேரம் விளாடுவேன், அதை விட்டுட்டு ஒரு நாள் விளாடாமல் சும்மா உட்காந்து ஃபோன் பார்த்தா கூட, சும்மா படுத்திருந்தா கூட எவ்வளோ நிம்மதி இருக்கும் அந்த நாளுக்கும் சும்மா இருக்க நாளுக்கும். அதாவது இந்த மாதிரி அவன் வந்து லைவ் போடாமல் நார்மலாக இருக்க நாளுக்கும் இந்த லைவ் போகிற நாளுக்குமே நிறைய வித்தியாசம் இருக்கும். ஸோ உங்கள் நிம்மதியை இன்வெஸ்ட் பண்ணி தான் அதை நடத்துறீங்க. ஸோ அதனால பார்த்துக்கோங்க, உங்களுக்கு செட்டாக கட்டி தொடர்ச்சியாக கன்சிஸ்டண்ட்டாக போடுவோம், முயற்சி பண்ணால் ஒரு நாள் கிடைக்கும். அந்த கான்செப்ட் இங்கே இல்லை யூடியூப்பில். ஸோ அதான் சொல்ல வந்தேன். இப்போ நான் லைவ் சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி ஷார்ட்ஸ் வீடியோ போட்டுட்டு இருந்தேன், அதுக்குமே இந்த மாதிரி காமெடி நடந்துச்சு. அதாவது எனக்கு எல்லாமே கிடச்சிச்சு, வியூஸ் கிடச்சிச்சு, ஆனாலும் மானிட்டைசேஷன் ஆகலை. அது ஒரு பெரிய கதை, அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் அது என்னாச்சுன்னு.